யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க.
நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவே நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினதென்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீஷுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீஷுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்ஷீஷுக்கு போக கப்பல் ஏறினான்.
பதினைந்தாவது வசனம்.
யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள்.
ம்.
சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது.
பாருங்க, வழி விலகி போகும்போது, நான் கிறிஸ்தவன், நான் விசுவாசி ஆயிட்டேன், எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு, ஒரு காரியம் மட்டும் ஆண்டவர் சொன்னதுக்கு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா அது மட்டும் எனக்கு செய்ய விருப்பம் இல்லை, அது மட்டும் எனக்கு பிடிக்கல. எதுவானாலும் சரி, அது சிறிய காரியமானாலும் சரி, பெரிய காரியமானாலும் சரி, நீங்கள் வழி விலகி போகும்போது உங்களுடைய செய்கைகளானாலும் சரி, உங்களுடைய பார்வையிலானாலும் சரி, உங்களுடைய நடக்கையிலானாலும் சரி, உங்களுடைய ஜீவியத்துல ஏதேனும் ஒரு விதத்துல தேவனுடைய அந்த வேதத்தில் உள்ளதான அந்த கற்பனைகளுக்கு மாறாக, இல்ல கொடுக்கப்படக்கூடியதான உபதேசங்களுக்கு சுவிசேஷத்திற்கு மாறாக நீங்கள் வழி விலகி போகும்போது மரித்து போவீங்க. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். எப்படி இருக்கும் பாருங்க. அதாவது உயிர் பெறதெல்லாம் ரெண்டாவது தான். அந்த மரண பயம் இருக்க, அந்த திகில் இருக்க, அந்த ஒவ்வொரு நொடியும் எப்படி இருக்க யோசித்து பாருங்க. மேல இருந்து கீழே வர்றீங்க, தண்ணி குடிச்சு குடிச்சு ஆண்டு வரும்போது அந்த ம அதாவது ஒரு நொடியில இறந்து போறது வேற, அணு அணுவா அந்த மரணத்தினுடைய அகோரத்தை உணர்றது வேற. அதாவது சாது சுந்தர் சிங் சொல்லுவாரு, இரத்த சாட்சியாக ஒரு நாள் ஒரே நிமி ஒரு நேரத்துல உடனே மரிக்கிறதை காட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கென்று மரிக்கிறது மிகவும் கடினமான ஒரு காரியம் என்று. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கென்று மரிக்க, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு என் மாம்சம் சொல்லுது இதை செய்ய நீ, நான் சொல்ல செய்ய மாட்டேன். இன்னைக்கு என் மாம்சம் சொல்லுது இங்க போ நீ, செய்யக்கூடாது. இன்னைக்கு என் மாம்சம் சொல்லுது இதை பாரு நீ, நான் பார்க்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறோம்? அந்த மாம்சத்தை ஒவ்வொரு நாளும் அந்த ஆசை, ஒவ்வொரு நாளும் அந்த இச்சையை சிலுவையில் அறையிறோம். இதுதான் கஷ்டம். ஒரே நாள் வந்து ரெண்டு பேர் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. ஏன், எதுக்கு? அது வேற ஆட்களை பற்றி சொன்னதுக்கும் இல்ல வேற மாதிரி சொன்னதுக்கும் வந்து கொண்டுட்டாங்க. உடனே என்ன செய்யிட்டாங்க? அந்த ஆளுக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க, அவர் புனிதராக்கிட்டாங்க. அது ரொம்ப ஈஸி. இரத்த சாட்சி, அவருக்கு பட்டம் எல்லாம் கொடுத்தாச்சு. ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த மாம்சம் நெருக்கும் போது, சாத்தானுடைய அம்பு, அந்த அக்கினி அஸ்திரம் வரும்போதெல்லாம் அதுக்கு செவி கொடுக்காம, இயேசு எனக்கு போதும், இயேசு பின்னால் தான் நான் செல்வேன், அவர் மாத்திரம் எனக்கு போதும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ விதத்திலே கர்ச்சிக்கிற சிங்கம் போல அவன் என்ன செய்வான், விழுங்க பார்ப்பான். அப்ப அவருடைய எல்லா கெட்ட சிந்தனைகளையும் அவருடைய எல்லா இழுக்கக்கூடியதான அந்த இச்சைக்குரிய ஏதான சகல கேடுகளிலிருந்தும் விடுதலை பெறணும். அந்த யுத்தம் இருக்கு, ஒவ்வொரு நாளும் மரிக்கிறது, ஒவ்வொரு நிமிடமும் மரிக்கிறது.
இதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அந்தந்த சூழ்நிலைகள்ல அந்தந்த சந்தர்ப்பங்கள் வரும்போது விழுந்துட்டு அதை மனப்பூர்வமா செய்துட்டு ஆண்டவரேன்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் யோசிங்க. இனி பாவம் செய்யாது, இனி பாவம் செய்யாது. வழி விலகி போகக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மரணம் தான். உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, அதிக நிச்சயமா சொல்லுவேன், நீங்க வழி விலகி போனவங்க, நீங்க வழி விலகி போய்கொண்டே இருக்கக்கூடிய ஜனங்கள் எவ்வளவு சுவிசேஷம் கேட்டார், இருதயமே இல்லாதவர்கள், உணர்வே இல்லாதவர்கள், வேத வசனத்தை அப்படியே குப்பை மாதிரி விடக்கூடிய ஜனங்கள், தேவ பயம் இல்லாத மனுஷர்கள், வழி விலகி போகக்கூடியவங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ வழி விலகி போவாயானா உனக்கும் மரணம் தான்.